வணக்கம், நான் உங்கள் இன்பராஜ். தினம் ஒரு தாவர வகைகளை இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது வந்து தும்பை, தும்பைக்கீரை. தும்பை வந்து ஒரு கீரை வகையை சேர்ந்தது. தும்பைகள் வந்து பல வகைகளில் இருக்குது. பெருந்தும்பை, சிறுந்தும்பை, ஊசித்தும்பை, பேய்த்தும்பை, செந்தும்பை, கருந்தும்பை, கபில் தும்பை அப்படின்னு பல வகைகளில் இருக்குது. இது வகைகள் வந்து எப்படி பிரிக்கப்படுதுன்னா, இந்த பூ வைக்கிற காய் இருக்குது பாருங்கள், இதோட அடர்த்தி, இதோட அடுக்கு ஒன் பை ஒன்னாக பக்கத்தில் பக்கத்தில் வைக்கும், ரொம்ப தூரமாக வைக்கும், அந்த மாதிரி வைக்கும். ஹைட்டு கொஞ்சம் சின்னதாகவும் இருக்கும், பெருசாகவும் இருக்கும். அதை வச்சு இதோட வகைகள் பிரிக்கப்படுது. இந்த தும்பை வந்து சிவபுராணத்தில் வந்து சிவனுக்கு அதிகமாக பிடித்த பூ அப்படின்னு சொல்லப்படுது இந்த தும்பைப்பூ. இந்த தும்பைப்பூ வந்து ரொம்ப வெண்மையாக இருக்கும், நம்ம பாதம் மாதிரி இருக்கும் ஷேப்பு. இந்த தும்பை வந்து பெரும்பாலும் நம்ம கிராம மக்கள் கீரையாக தான் பயன்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் கிருமி நாசினிக்காக பயன்படுத்துவாங்க. அடிபட்டுச்சு யாருக்குன்னா, கை காலில் அடிபட்டுச்சுன்னா இந்த தும்பை சாறை கசக்கி ஊற்றி குணமடைய இந்த தும்பை சாறை பயன்படுத்துவாங்க. இன்னும் நிறையா மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. அதை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சு இந்த தும்பையை வந்து அதிகமாக நீங்கள் பயன்படுத்துங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.